ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இப்பந்தான் இந்த வாரத்தை ஆரம்பித்தது மாதிரி இருந்து அதற்குள்ளாக வெள்ளிக்கிழமை வந்துவிட்டோம். இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே நீங்கள் நல்ல சுகமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் அமைதலாய் காணப்பட கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு காலையிலே பத்து மணிக்கு சபையில உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் யாருக்கெல்லாம் வந்து சேர முடியுமோ, நீங்கள் வேலைக்கு போகவில்லை, வீட்டில் இருக்கிறவர்கள், ஆனால் என் சத்தத்தை கேட்கிறவர்களாக இருந்தால் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாரமும் நம்முடைய உபவாச ஜெபத்தினாலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். நம்முடைய ஜெபங்களை அவர் கேட்கிறார். வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் யோனாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதுக்கு முன்னதாக முந்தின வசனத்தில் சொல்லியிருக்கு, அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். ஸோ இந்த சம்பவம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆண்டவராகிய கர்த்தர் யோனாவை பார்த்து, நீ நினிவேக்கு போய் சுவிசேஷத்தை சொல், அவருடைய பாவத்தை குறித்து அவர்களை கண்டித்து உணர்த்து என்று சொன்னார். ஆனால் இவன் நினிவேக்கு போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையை மீறி தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலில் ஏறி பிரயாணம் பண்ணினான். கர்த்தருடைய கட்டளை மீறி போகும்போது தனக்கும் ஆபத்து, தன்னோடு கூட இருக்கிறவர்களுக்கும் ஆபத்து என்கிறதை அவன் நன்றாய் விளங்க செய்தான். எப்படி என்று கேட்டால், ஒரு பெரிய காற்று சூறாவளி, கப்பல் மூழ்கி போகத்தக்கதாக வந்தது. அப்போ அவர்களுக்குள்ள சீட்டு போட்டு பார்த்தார்கள், யார் யார் இதற்கு காரணம்? அப்போ சீட்டு அவன் மேல் தான் விழுந்தது. அப்போ அவனே சொல்லிட்டான், என்னை தண்ணீர்ல நீங்கள் தூக்கி போட்டு விடுங்கள், அதாவது சமுத்திரத்துல தூக்கி போட்டுருங்க, எல்லாம் அமைதி ஆயிடும். அப்போ அவர்கள் எல்லாரும் மனபாரத்தோடு, ஐயோ இவன் இப்படி சொல்றானே, என்ன செய்யறது என்று சொல்லி, ஆனாலும் கூட அவனை தண்ணீர்ல போட்டால் உடனே கடல் அமைதலாயிற்று. ஆனால் அவன் கர்த்தரை விட்டு தூர போனாலும், கர்த்தருடைய வாழ்க்கை கீழ்ப்படியாமல் போனாலும், கர்த்தர் அவன் பேரில் நோக்கமாகவே இருந்தார். அவன் கடலுக்குள் தள்ளப்பட்ட பொழுது கர்த்தர் ஒரு திமிங்கலத்தை ஆயத்தப்படுத்தியிருந்தார். அது வாழ்ந்து உள்ளே விழவும் வாயை திறந்து உள்ளே விழுங்கவும் செய்தது. ஆனால் தன்னுடைய அழகு என்னவென்று கேட்டால், அவன் மீனின் வயிற்றுக்குள்ளே போனால் என்ன ஆகும் என்று கேட்டால், அந்த மீன் நெளிகிற நெளிவு நிமித்தமாய் என்ன ஏற்படும்? உள்ளே போகப்பட்டதான ஆக ஆகாரம் சில மணித்துளிகளுக்குள்ளே கூழாய் மாறிவிடும். ஆனால் இவன் இவனை விழுங்கின அந்த மீனுக்குள்ளே பார்த்தால் கர்த்தர் அந்த மீன் அவனை கூழாக்காமல் நல்ல விரிவான ஒரு இடத்தை ஜெபம் பண்ணுகிற இடமாய் மாற்றிவிட்டார்.
அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறது. அந்த மீனின் வயிற்றிலிருந்து தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணான். இது சமுத்திரத்தின் ஆழம். வேற யாரும் அவனை போய் ரட்சிக்க முடியாது, வேற யாரும் அவனை தூக்கி விட முடியாது. அப்பந்தான் சொல்றான், கர்த்தாவே நெருக்கத்தில் நான் உம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அந்த நெருக்கத்திலிருந்து கூப்பிடும் போது, சமுத்திரத்தின் ஆழத்திலிருந்து கூப்பிடும் பொழுது, வேறொரு ஒரு ஒத்தாசை செய்ய இல்லாத இடத்திலிருந்து கூப்பிடும் பொழுது, பிரைஸ் காட், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். ஹல்லேலூயா. நீ எங்கிருந்து கூப்பிடுகிறாய் என்கிறது ஒரு பொருட்டே அல்ல, எப்படி கூப்பிடுகிறாய், கர்த்தரை நோக்கி எப்படி கூப்பிடுகிறாய். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து, பாதாளத்தின் வயிற்றிலிருந்து உம்மை கூப்பிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். ஸோ இந்த காலை வேளையில நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ, எந்த பாதாளத்துக்குள்ளே இருக்கிறீர்களோ, எங்கே இருந்தாலும் சரி, எந்த மீனின் வயிற்றுக்குள்ளே காணப்படுகிறீர்களோ, அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரே ஒரு காரியம் செய்யணும், கர்த்தரை நோக்கி கூக்குரலிடணும். கூக்குரலிட்டு கர்த்தர் என் சத்தத்தை கேட்டீர். கேட்டது மாத்திரமில்லை, அவர் கர்த்தரிடத்துல பதில் எப்படி வந்தது தெரியுமா? பத்தாம் வசனத்துல சொல்லியிருக்கு, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அவனை விழுங்கவும் மீனுக்கு கட்டளையிட்டார். இப்ப மறுபடியும் அவனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது. ஒரு சேதமும் இல்லாத, ஒரு சேதமும் இல்லாதபடி வெளியிலே வந்து சேர்ந்தார். ஒரே ஒரு காரணம், தன் கர்த்தரை நம்பியிருந்தான், தன்னுடைய குற்றத்தை அவன் உணர்ந்தான், தேவனை நோக்கி பாதாளத்திலிருந்து கூப்பிட்டான். கர்த்தர் அவனுக்கு அந்த விடுதலை தந்து மீன் அவனை கக்கி போட்டது. அது நிமித்தமாய் நடந்தது என்ன? இப்பொழுது அவன் நினிவேக்கு போனான், பிரசங்கம் பண்ணினான். அந்த பட்டணம் முழுவதுமே உபவாசம் பண்ணி ஜெபித்து ரட்சிப்புக்குள்ளே நடத்தப்பட்டது. ஒரே ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதல் ஒரு தேசத்தையே, நினிவே பட்டணத்தையே கர்த்தருக்குள் நடத்தக்கூடுமானால், நம்முடைய கீழ்ப்படிதல், நம்முடைய மனம் திரும்புதல் எத்தனை எத்தனை பேரை கர்த்தருக்குள்ளே நடத்த காரணமாக இருக்கும். நீங்களும் நானும் அப்படி செய்ய இந்த நாளிலே நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யோனாவை விழுங்கவும் அவனை கக்கி போடவும் கட்டளையிட்டு அவனுடைய விண்ணப்பத்தை பாதாளத்திலிருந்து கேட்ட கர்த்தாவே, நாங்கள் எந்த பாதாளத்திலிருந்து கூப்பிட்டாலும் எங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவரே, பதில் அளிக்கிறவரே, இந்த நாளில் உடைய மக்கள் எங்கிருந்து கூப்பிட்டாலும் உங்களுக்கு பதில் அளிப்பீராக. நீர் அப்படி செய்ய போறதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பாதாளத்தில் இருந்தாலும் சரி, பாதாளத்தின் வயிற்றில் இருந்தாலும் சரி, நீங்கள் கூக்குரலிட்டால் கர்த்தர் உங்கள் கூக்குரலை கேட்பார், விடுதலை அளிப்பார். மீனானது உங்களை வந்து கக்கி போடும். God bless you abundantly again and again and again and again. Amen.